இவர் இந்த ஆணாதிக்க பேச்சு பேசும்போது இந்த நாத்தாக்க இருக்கிற இளைஞர்கள் நாளைக்கு அந்த பெண்களை பத்தி என்ன சொல்லுவாங்க? ஏ உன்னை தூக்கிட்டு வந்த நானாடா கற்பழிச்சேன், நீ தாண்டி வந்த அப்படின்னு சொல்லுவானா மாட்டானா? எங்க தலைவரே அப்படிதான் பண்ணுவார், நானும் அப்படிதான் பண்ணுவேன். ஏன்னா நான் ஆம்பளை. ஒரு பெண்ணை உடல் உறுப்பு சார்ந்து ஒரு கட்சியோட தலைவர், யாரா சாதாரண ஆட்கள்ல கட்சியோட தலைவர் பேசுறப்ப கற்பழிப்புங்கிற வார்த்தை வந்து எவ்வளவு அவமானகரமானது, அசிங்கமானது என்று ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு துளி கூட தெரியல. பிறந்தது அந்த இடத்துல, அங்க அந்த இடத்த வச்சு நீ தொழில் பண்றேங்கிறிய, வெக்கமா இல்ல? நீ பிறந்தது அந்த இடம் தானையா? உன் தலை அங்க இருந்தானே வந்துச்சு, உன் தலை என்ன வானத்துல இருந்து குதிச்சுதா? அசிங்கமா இல்ல? அருவருப்பா இல்ல? நீங்களா ஒரு கட்சி தலைவர்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழ்நாடு, இந்தியா முழுக்க பெரிதளவுல பேசப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த சீமான் அவர்களுடைய இந்த வழக்கு. அந்த வழக்கு வந்து இடைக்கால தடை வேற வாங்கியிருக்கிறாங்க. நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொல்லிட்டு பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த அப்படிலாம் நாங்க ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. எப்படி பாக்குறீங்க இந்த வழக்கு?
எனக்கு ரொம்ப கேவலமா அசிங்கமா இன்னைக்கு உணர்ந்தேன். ரொம்ப ரொம்ப கேவலமா அசிங்கமா உணர்ந்தேன். ஏன் அப்படின்னா, ஒரு பெண்ணை உடல் உறுப்பு சார்ந்து ஒரு கட்சியோட தலைவர், யாரா சாதாரண ஆட்கள்ல கட்சியோட தலைவர் பேசுறாப்புல. அந்த கட்சி தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து குச்சி வீட்டுல இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு வந்து கற்பழிச்சேனா? கற்பழிப்புங்கிற வார்த்தை வந்து எவ்வளவு அவமானகரமானது, அசிங்கமானது என்று ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு துளி கூட தெரியல. இது வந்து 2025, பெரியார் மே 1930ல இல்ல, அவரு 2025ல இருக்கார். 100 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 100 வருஷத்துல கற்பழிப்புங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கற்பழிப்பு கிடையாது, பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்புணர்வு. கற்புனா என்ன அவருக்கு முதல்ல தெரியுமா? கற்புனா என்ன? கற்பு என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து இருப்பதுதான் கற்பு. இலக்கியத்திலே சொல்லியிருக்கு, கற்பை பொதுவில் வைப்போம் என்று. இன்னைக்கு 2025ல பெண்ணை கற்பழிச்சிட்டாங்க. எவ்வளவு கேவலமா ஒரு பெண்ணை பேச முடியுமா? அத்தனை கேவலமாக ஒரு கட்சியோட தலைவர் பேசியிருக்காங்க. முதல்ல அந்த கட்சியில இருக்கிற பெண்கள் முதல்ல பதவி விலகணும். கேள்வி கேட்கணும்னா, நான் இதே காங்கிரஸ் தான், காங்கிரஸ்ல யாராவது ஒருத்தர் இப்படி பேசினா நான் கண்டிப்பாக கேள்வி கேட்பேன். திமுகவில் யாராவது பேசினால் அப்படி கண்டிப்பாக கேள்வி கேட்பேன். கூட்டணி கட்சின்னா இல்ல, பிசிகேவில யாராவது இருந்தாங்கன்னா அதை கண்டிப்பா கேள்வி கேட்கணும். நீ முதல்ல நீ பெண். நான் குஷ்பு அவர்களே சொல்றேன், அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு பக்கத்துல அவங்க இல்லவே இல்லை. அப்ப நான் குஷ்பு அவர்களை கேள்வி கேட்டேன். இதே மாதிரியான ஒரு பேட்டியில தான் கேள்வி கேட்கிறேன். நீங்கள் முதலில் ஒரு பெண், பின்புதான் எல்லாமே. உங்கள் கட்சியில் இருக்க மனைவி உள்பட தாய் உள்பட கேட்கிறேன், நீங்கள் முதலில் ஒரு பெண், அதற்கு அப்புறம் தான் நம் கணவன். இதே என் மகனா இருந்தாலும் சரி, என் கணவராக இருந்தாலும் சரி, முதலில் நாம் பெண் குலத்துக்காக தான் நிக்கணும்.
அதான் இங்கேயுமே கூட ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்துகிட்டு எப்படி நீங்க ஒரு பெண்ணை வந்து இவ்வளவு இழிவா பேச முடியும், பொது வெளியில நீங்க எப்படி அப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு பல அரசியல் கட்சி தலைவர்களும் பெண் தலைவர்களுமே கூட அவரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்ப அடுத்தடுத்து இந்த விவகாரம்ங்கிறது எந்த வழியில போகுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது பாபர் மசூதி பிரச்சனை வந்தப்போ உச்ச நீதிமன்றம் இப்படிதான் ஒரு இடைக்கால தடையை விதிச்சுது, நீங்களே பேசி தீர்த்துங்கன்னு. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கான நீதி அப்படிங்கிறப்ப நீங்களே பேசி தீர்த்துக்கங்க. ஏங்க, ஒரு பெண் வந்து 14 வருஷமா ஒரு போராட்டம் இருக்காங்க, நீங்களே பேசி தீர்த்துக்கங்க அப்படின்னா இது என்ன புதிய பாதை படம்னு நினைச்சிட்டு இருக்காரா? நீதிமன்றத்துலதான் இருக்கு தீர்ப்பு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் பெண்ணாக எல்லாவற்றையும் விமர்சிக்க உரிமை உண்டு. புதிய பாதை படத்துலதான் கற்பழிச்சோனே கல்யாணம் பண்ணிக்கணும்பாங்க. பாலியல் பலாத்காரம் பண்ணி பேசி தீர்த்துங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தங்க? கல்யாணம் பண்ணினேன்னு நம்பிக்கை கொடுத்து பாலியல் பலாத்காரம் பண்ணுவது என்பது சட்டப்படி குற்றம். அந்த சட்டத்தை வந்து விஜயலட்சுமி மேடமே வந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்கினாலும் அது குற்றம் தான். அவங்க பேசாம 14 வருஷமா இழுத்து தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இவர் தான் நான் வந்து எனக்கு சீக்கிரமா இந்த கேஸை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துல போய் அணுகிறப்ப உயர்நீதிமன்றம் போலீஸ் போய் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கும் போலீஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. உயர்நீதிமன்றத்துக்குன்னு போலீஸ் கிடையாது. அப்ப தமிழகத்துல இருந்ததுனால தமிழக போலீஸ், இப்ப கர்நாடகத்துல இருந்தா கர்நாடக போலீஸ், அவ்வளவுதான். இந்த வழக்கு கர்நாடகத்துல நடந்திருந்ததுன்னா கர்நாடக போலீஸை போய் நடவடிக்கை எடுங்கம்பாங்க. அங்கேருந்து இங்க வந்து இவளை வந்து அரெஸ்ட் பண்ற விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. இது உயர்நீதிமன்றம் கொடுத்ததுனாலதான் இதுல எந்த கட்சியும் சம்பந்தப்பட்டதில்லை. அரசியல் ஆக்குவது சீமான் அவர்கள். அப்படி என்றால் அவரே திட்டமிட்டு இதை அரசியலாக்கி அதை பகடையாக்கி அதை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் பேசுகிறாரோ என்றுதான் சந்தேகமா இருக்கு. ஏனென்றால் பெண்ணுக்கான நீதியை இவர் கொடுக்க விரும்பல. அதை விட மிக மிக கேவலமான செயல் ஒண்ணு நடந்தது. அத்தனை பெண்கள் பக்கத்துல அவங்க வீரப்பன் மகள் கிருஷ்ணகிரி தொகுதியில இருந்தவங்க அவங்களும் பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. பின்னாடி அத்தனை பெண்களை வச்சுட்டு பெண்களை அவ்வளவு இழிவா பேசுறாங்க. எப்படி ஒரு பெண்ணுக்கு கூட கோவம் வராம இருக்கு? ஒரு பெண்ணுக்கு கூட முதுகெலும்பு இல்ல உங்க கட்சியில? நான் கேட்கிறேன், நாதாக்கு 50% கொடுத்தது கொடுத்தது கொடுத்ததுன்னு சீட்டு வாங்கி போறா கேட்டீங்களா? அத்தனை பெண்களையும் கேட்கிறேன், உங்களுக்கு யாருக்குமே இவ்வளோ முதுகெலும்பு இல்லாம போச்சு? அந்த பெண்ணுக்கு நடந்த கதி உங்களுக்கு நடக்காதுன்னு என்ன? அவங்க ஐடி கோஆர்டினேட்டர்னு இருக்காங்களா, அந்த பெண்ணுக்கு அந்த கதி நடக்காதுன்னு என்ன இருக்கு? உங்களை எப்படி வேணாலும் உபயோகப்படுத்திட்டு உங்களை பாலியல் தொழிலாளின்னு சொல்லலாம். சரி, பாலியல் தொழிலாளின்னு ஒண்ணு வச்சுப்போம் பேச்சுக்கு. அந்த விஷயத்துக்கு நான் போலாமா?
பாலியல் தொழிலாளின்னு வச்சுப்போம். இப்ப பாலியல் தொழிலாளியா இவங்க வராங்க. முதல்ல என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க? விஜயலட்சுமி அவர்கள் விருப்பப்பட்டு தான் வந்தாங்க. நான் கொஞ்சம் ஆண் பெண்ணுங்கிறத விட்டு வரேன். எனக்கு பயங்கர கோபம் இருக்கு, பயங்கர வருத்தம், ஆதங்கம். எனக்கு இந்த நீதி பெண்ணுக்கான ஆணாதிக்கத்துல வந்து நீதியே இல்லையா? பில்கிஸ் பெனோல இருந்த கோபம் எனக்கு விஜயலட்சுமி கிட்டயும் வருது. பில்கிஸ் பெனோக்கு எப்படிதான் நீதி கிடைக்கல, நீதி கிடைக்கலன்னு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இங்கேயும் அதே அக்கிரமம் தமிழ்நாட்டுல நடக்குது. தமிழ்நாட்டுல என்னைக்குமே நடக்கக்கூடாத அக்கிரமம் குஜராத் மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அதான் இங்கேயே அவர் என்ன சொல்றாரு, பாலியல் குற்றவாளின்னு சொன்னதுக்காக தான் அவர் வந்து பாலியல் தொழிலாளி விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. இந்த விவகாரம் இப்ப சமீபத்துல இந்த சம்மன்ல ஆரம்பிச்சு சம்மன் ஒட்ட போறாங்க, அங்க ஒரு பிரச்சனை ஆகுது. அது மாதிரி ஒரு ஒரு பிரஸ் மீட்லயும் வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயங்களை அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த இடைக்கால தடை வாங்குனதுமே கூட நீங்க வந்து கோர்ட்டை ஏமாத்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து இப்ப பலரும் எழுப்புறாங்க. நீங்க கோர்ட்ல வந்து பேச்சுவார்த்தைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிரஸ் சந்திக்கும் பொழுது அப்படியே முரணா இருக்கு உங்களுடைய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
மிக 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 கேவலமான வார்த்தைகள்லாம் அவர்கிட்ட வருது. எப்படி ஒரு கேவலமான மனிதன்ட்ட இருந்தா கேவலமான வார்த்தைகள் வரும். ஒரு பெண்ணை பற்றி அவர் மனைவி வந்து ஒரு அரசியல்வாதியின் மகள், அந்த முதுகெலும்பு இருக்கணுங்க மனைவியா இருந்தாலும். எப்படி எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ வந்து எப்படி வேணாலும் நீ நடந்துக்கிறது இல்லை. நீ ஒரு பொதுவுல ஒரு வார்த்தைகளை சொல்லும் போது உங்களோட கட்சிக்காரங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க, நான் தமிழ்ல அவ்வளோ சின்ன பசங்க இருக்காங்க. அப்ப அத்தனை பேருக்கு அந்த ஆணாதிக்க உணர்வை நீங்க கடத்துறீங்கல்ல. நீங்க என்னென்னமோ கேஸ் சொன்னீங்க, அண்ணா பல்கலைக்கழகம் அது இதுன்னு இப்ப ஸ்டேட்மெண்ட்ல சொன்னாரே, அத்தனையும் தனிநபர் சம்பந்தப்பட்டது. ஆனால் அரசியல் கட்சி தலைவர் சம்பந்தப்பட்டது அத்தனையும் தொண்டர்களால் பின்பற்றப்படும். விஜய் அவர்கள் சிகரெட் குடிச்சா அவங்க தொண்டர்கள் சிகரெட் குடிக்கிறது சரின்னு நினைப்பாங்க. இவர் இந்த ஆணாதிக்க பேச்சு பேசும்போது இந்த நாத்தாக்க இருக்கிற இளைஞர்கள் நாளைக்கு அந்த பெண்களை பத்தி என்ன சொல்லுவாங்க? ஏ உன்னை தூக்கிட்ட வந்த நானாடா கற்பழிச்சேன், நீ தாண்டி வந்த அப்படின்னு சொல்லுவானா மாட்டானா? எங்க தலைவரே அப்படிதான் பண்ணுவார், நானும் அப்படிதான் பண்ணுவேன். ஏன்னா நான் ஆம்பளை. ஆண் அப்படின்னா என்ன? கொம்பு முளைச்சிருக்கா? அந்த ஆங்கிறது கொம்பு முளைச்சிருக்கா? கொம்பை வெட்டிடுவோம் பொம்பளைங்க. ஆண்கிறது அப்படியாது? அப்படி அது ஆண்மகன் கிடையாதுங்க. எந்த பெண்ணுக்கும் வருத்தம் ஏற்படாமல் செய்து காப்பாற்றுப்பானே ஆண்மகன். காப்பாத்த வேண்டாம், எங்களுக்கான எங்களோட இடத்தை கொடுங்க. நான் ஆண் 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 அப்படிங்கிறப்ப எனக்கு கோபம் வருது. நானும் பெண் தான்.
நீ எந்த விதத்திலையும் எங்களோட பெரிய ஆள் கிடையவே கிடையாது. என்னோட சின்ன ஆளு நீ கிடையாது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எந்த விதத்திலையும் நூண்டு கூட நீ பெரிய ஆள் கிடையாது. எங்களை விட நீ என்ன பெரிய ஆளு? நீங்க என் வயசுல இருந்து என்னோட பிறப்புறுப்பில இருந்து பிறந்தவன் தான் நான். எங்க இருந்து பிறந்த? பொம்பளையோட பிறப்புறுப்புல இருந்து தானே பிறந்தீங்க. அப்புறம் என்ன அந்த பிறப்புறுப்பை கேவலமா பாலியல் தொழிலாளி அது இதுன்னு பேசுறது? சரி, அந்த விஷயத்துக்கு வர பாலியல் தொழிலாளின்னா வச்சுப்போம். முதல்ல என்ன சொன்னீங்க? அவங்க விருப்பப்பட்டு தான் வந்தாங்க. பாலியல் தொழிலாளி விருப்பப்பட்டு வருவாங்களா? முதல்ல என்ன சொன்னா, அவங்களா விருப்பப்பட்டாங்க. பாலியல் தொழிலாளிகிட்ட யார் போவா? ஆண் தான் விருப்பப்பட்டு போய் காசு கொடுத்துட்டு பண்ணுவான். முதல்ல பாலியல் தொழிலாளி அப்படின்னா இவன் பாலியல் முதலாளியா? யாருங்க இவர் பாலியல் தொழிலாளியை பத்தி கேவலமா பேசுறதுக்கு? யாரு இவர் கேவலமா பேசுறதுக்கு? மாதர் சங்கம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு ஒரு பொம்பளைங்க கூட பொங்கவா மாட்டாங்க.
இப்போ இந்த விவகாரத்துல வந்து ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் வந்து சீமான கொடுமைப்படுத்துறாங்க இந்த விவகாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பாஜக என்ன பண்ணுவாங்க, அவங்க வீடியோ எடுக்கிற கட்சி தான், அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்களுக்கு அதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாதுங்க. அவங்க ஆணாதிக்க கட்சி, RSS அடிப்படையா ஆணாதிக்கம் தான். இந்த ஆணாதிக்கத்தை ஆண் அப்படிங்கறத வந்து இவங்க ஆதரிப்பாங்க. ஆண்னு சொல்றவங்க எல்லாருமே அதை வந்து அசிங்கம் பிடித்து பாலியல் சம்பந்தப்பட்ட ஆண் அப்படின்னு பெருமை பேசுறவங்க அத்தனை பெருமை அசிங்கம் பிடித்தவர். ஓ ஆண்மையை நிரூபிக்க எங்களோட பிறப்புறுப்பை உபயோகித்தாரு. ஓ ஆண்மையை நிரூபிக்க என்னன்னா எங்களோட சம உரிமையில் நீ பேசு. பெரியார வேற இழுத்திருக்கீங்க. பெரியார் கற்பு என்பது ஹம்பக் அப்படின்னாரு. எதுக்காக சொன்னாரு? பொம்பளைங்களை நீங்க இதை வச்சு உபயோகப்படுத்துறீங்கன்னு சொன்னார். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுக்காக சொன்னாரு. எங்களுக்கு கற்பை வச்சு நீங்க அடிமைப்படுத்துறீங்க.
இங்க பெரியார் அவர்கள் குறித்து நீங்க அவதூறா பேசுனதுனாலதான் வந்து சீமான் அவர்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிறாரு.
பெரியார் அவர் அவதூறா பேசுறதுக்கு இவர் யாரு? இவருக்கு பெண்ணுரிமை பத்தி என்ன தெரியும்? ஒரு பெண்ணுக்கு உரிமை கொடுக்க முடியல உங்களால. பெண்ணுரிமை பத்தி பேச வந்துட்டீங்க. எப்ப பாரு பெண்கள் அசிங்க அசிங்க அசிங்கமா பேசுறது. பெரியார் என்ன பண்ணார்? பெரியார் என்ன சொன்னார்? கற்பு எதுக்காக வேண்டாம்னு சொன்னாரு. உங்களை அதை வச்சுதான் பயமுறுத்துறாங்க. நீங்க கற்பை பத்தி பயப்படாம நீங்க வெளியில வாங்க. அப்ப வெளியில வரப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வராது. உங்களை எவனோ ஒருத்தன் பாதுகாப்பேன்னு சொல்ல மாட்டான். உன்னை அவன் பாதுகாப்பான், இவன் பாதுகாப்பான், அவன் உன்னை பத்திரமா பாத்துப்பான். எதுக்காக உன்னத்தவன் பத்திரமா பாத்துக்கணும்? உன் கற்பை அழிச்சிருவேன்னு சொல்றதுனால அப்படிங்கிறது. கற்பழிப்புங்கிற வார்த்தையே இன்னைக்கு வந்து சரியான வார்த்தை இல்ல, பாலியல் விஷயம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். பாலியல் சிக்கல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆணும் பெண்ணும் சம்மதமாக இருந்தாலும் அவன் திருமணம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்து விட்டு அவன் கருவை கலைப்பது அப்படின்னா என்ன சொன்னார்? 7 முறை கருவை கலைப்பதுக்கு பெருமைங்க. எவ்வளவு கொடுமை அந்த பெண்ணின் வன்முறை, அந்த உடல்ல எவ்வளவு வன்முறை நடந்திருக்கு.
ஒரு பெண்ணை வந்து கொலை பாதகம் பண்ணியிருக்காங்க. அந்த உடலை விடுங்க, மன உளைச்சலை சொல்லுங்க. அந்த பெண்ணுக்கு 14 வருஷமா மன உளைச்சல் கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன மாதிரியான மன உளைச்சல் அவங்களுக்கு? அவங்க இவ்வளவு கோபத்துல பேசுறாங்க, அவங்களோட கெட்ட வார்த்தையெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களோட மன உளைச்சலை நான் நினைச்சு பாக்குறேன். ஒரு இவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறவங்களே எந்த ஒரு மன உளைச்சலையும் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கும்பொழுது சாதாரண பெண்களோட கதி என்னங்க? சாதாரண பெண்களோட கதி என்ன? காவல்துறை என்ன பண்ணும்? கோர்ட்டு என்ன பண்ணும்? உச்ச நீதிமன்றத்துல கூட எங்களுக்கு நீதி கிடையாதா? எங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணினோன்னு வழக்க போட்டீங்கன்னா நீங்க போய் தனியா போய் பேசிங்கன்னா என்ன, நாங்க புதிய பதவியை கல்யாணம் பண்ணிட்டு போகணுமா?
ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, காவல்துறை ஓவரா ரியாக்ட் பண்ணுது இந்த வழக்குல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படுது.
உச்ச நீதிமன்றத்தோட ஆணையில தான் காவல்துறை ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும், அதுக்கு வேற வழி இல்லை. உச்ச நீதிமன்றத்தோட ஆணை, காவல்துறை தானாவா வழக்கு போட்டுச்சு, தானாவா நடவடிக்கை எடுத்துச்சு? இவர் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு, என் வழக்குல இருந்து என்ன விடுதலை பண்ணுங்கன்னாரு. அவரை விடுதலை எல்லாம் பண்ண முடியாது, அந்த சட்டம் வலுவா இருக்கு, போய் காவல்துறை நடவடிக்கை எடுத்து கையோட கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. இவர் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. ஒளிஞ்சிட்டு இருக்கவங்களை எப்படி கூப்பிடுறது? காவல்துறை நான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன். அந்த அவர் வந்து கை வச்சாலும், காவல்துறை மேல கை வச்சாலும் அவங்க குண்டு கட்டா தூக்கிட்டு தான் உள்ள போறாங்களே தவிர்த்து அடிக்கல. ஆக்சுவலி ஊடகங்கள் தான் தவறு பண்ணி போய் காவல்துறை முன்னாடி மைக்கு விட்டுறது. சீமான் அவர் மனைவி வந்து அவரோட உடையை கூட பார்க்காம நைட்டியோட வந்தாங்க, அதை முன்னாடி இல்லாம அவங்க முன்னாடி மைக்கு நிட்டுறது. அவங்க உடை எந்த உடை போட்டிருக்காங்க, அவங்க சம்மதம் இருக்கான்னு தெரிஞ்சுதான் அவங்க வீடியோ எடுக்கணும். ஆக்சுவலி ஊடகம் தான் அத்துமீறி இருக்க தவிர்த்து காவல்துறை அத்துமீறி எனக்கு நான் பார்த்த வரைக்கும் ஏதாவது அத்துமீறி இருந்தா நீங்க சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் பெண்ணுக்கு நீதி கிடைக்காத நாடு உண்மையை சொல்லட்டுமா, நாசமா தான் போகும்.
ஆனா இப்ப வந்து இங்க சீமான் அவர்களுக்கு ஆதரவாக எச் ராஜா, கஸ்தூரி போன்றவர்கள் எல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு வராங்க. இப்ப இந்த வழக்கை வந்து இப்ப ஆதரவு நிலையில் எடுக்கக்கூடியவர்களை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க அவங்கள புரிஞ்சிக்கவே தேவையில்லை. குஷ்பு அவர்கள் என்ன பண்ணாங்க? மல்யுத்த வீராங்கனைக்கு ஆதரவா நின்னாங்களா? கஸ்தூரி அவர்கள் என்ன பண்ணுவாங்க? அரசியல் ஆதாயத்துக்காக மிக கேவலமாக நிற்கக்கூடியவர்களை நாம் பேசுவது வேஸ்ட். அவங்களோட சொந்த ஆதாயமும் சொந்த மதிப்பும் தான் அவர்களுக்கு முக்கியம். எனக்கு எம்எல்ஏ சீட் எம்பி சீட் கொடுக்கணும்னா கூட நான் அதுல போய் நிக்க மாட்டேன். அந்த அளவுக்கு அறம் இல்லாட்டி நீங்க எதுக்குங்க அரசியலுக்கு வரீங்க? ஒரு அடிப்படை அறம் வேணும், பெண்ணுங்கிற அறம் வேணும், பெண்ணை தவிர வேற எதுவும் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது வேணும். ஏனென்றால் இங்க நாட்டுல இந்திரா காந்தி மாதிரி ஒரு பெண் அரசியல் தலைவர் இன்னும் வரல. அதுவும் சுயமா கீழே இருந்து மேல வந்து போராடி பெண்களை புரிந்து கொண்ட அரசியல் தலைவர் இல்லை. பெண்கள் 50% அரசியலுக்கு வராத வரை இந்த மாதிரி நான் ஆண் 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 என பாலியல் தொழிலாளி என்று எப்படி சொல்வார்? இவர் விருப்பப்பட்டு போன அவங்க தான் விருப்பப்பட்டு வந்தாங்க. எந்த பாலியல் தொழிலாளியாவது காசு கொடுக்காம விருப்பப்பட்டு வந்துருவாங்களா? என் மேல் ஆசைப்பட்டு வந்தார்.
என் மேல் விருப்பப்பட்டு வந்தார். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், நான் உங்களுக்கு போனா போதும் பணம் கொடுத்தேன். மூணாவது ஸ்டேட்மெண்ட், நான் தான் கருக்கலைப்ப பண்ணேன். ஆமா. நாலாவது ஸ்டேட்மெண்ட், நான் என்ன குச்சி வீட்டுல இருக்கிற பொண்ணை தூக்கிட்டா கற்பழிச்சேன், நான் ஒரு ஆம்பளை அப்படிதான். அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட், எனக்கு பாலியல் தொழிலாளிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. பாலியல் தொழிலாளியாக இருந்தாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கருக்கலைப்பு செய்யக்கூடாது.
பொதுவெளியில
ஏன் பாலியல் தொழிலாளிக்கு உடம்பு இல்லையா? பாலியல் தொழிலாளிக்கு விருப்பம் இல்லையா? அவள் பெண் இல்லையா? நீ இஷ்டத்துக்கு பேசுறீங்க நீங்களா? நீங்க என்ன பாலியல் முதலாளியா? நாங்க தொழிலாளினா? நீங்க யாரு? எங்கள்கிட்ட வந்த நீங்க யாரு? அதுவும் அவளும் ஒரு பெண் தாங்க, நானும் அவதான். விஜயலட்சுமி ஒரு பெண், நானும் அவள் தான். பாலியல் தொழிலாளி சொல்றாங்களா, நானும் அவள் தான். எப்படி எப்படி எல்லாம் சொல்லலாம்? அப்படி என்றால் பாலியல் தொழிலாளியிடம் போகும், பணம் கொடுக்கும், லஞ்சம் வாங்குவது போவது குற்றம்னால் பாலியல் தொழில் செய்வது குற்றம் என்றில் நீங்கள் போவது தவறா சரியா? அப்படி என்றால் பெரும் தவறு ஆண்கள் செய்வது. நான் கர்நாடகத்துல இருக்கேன். இங்க தேவதாசி முறை இன்னைக்கும் இருக்கு. தேவதாசி பெண்களை நான் சந்திக்கிறேன். இது ஏன் தெரியுமா? ஆணாதிக்க நாள் மட்டும்தான் வந்தது. வெறும் ஜாதியும் ஆணாதிக்கும் செய்யும் அட்டகாசங்களை என் கண் முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கேங்க. ஒரு தேவதாசி பெண் வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த ஊர்ல இருக்க ஆண் விட மாட்டேங்கிறான். அவங்கள திருப்பி அந்த அமைப்புக்குள்ள உள்ள வச்சு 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 இன்னும் சுரண்டிட்டு இருக்காங்க. அப்படி பெண்களை சுரண்டும் ஆண்கள், அதுக்குதான் இவ்வளவு சட்டங்கள். இன்னைக்கும் ஓப்பனா நான் சுரண்டுவேன் சுரண்டுவேன்னு ஒரு கட்சி தலைவன் பேசுறாங்க. எப்படிங்க பேசலாம்? அரசியல்ல இருக்கிறவங்க பேசுறாங்க. நீங்க சாதாரண அல்ல, சாதாரண முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள விட்டுருவீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா. ஒரு கட்சி தலைவர் பேசினா நாளைக்கு என்ன சொல்லுவான்? நான் வந்து ஒருத்தர் தூக்கிட்டு போய் நான் என்ன கற்பழிச்சேன்னா நீ தானே வந்தேம்மா, நீ வந்தது என்கிட்ட வீடியோ சாட்சி இருக்குமா, நீ நானும் ஒன்னா இருந்தா வீடியோ எடுத்துட்டா நீ ஒரு பாலியல் தொழிலாளி அந்த கட்சியில இருக்க பேசுவாங்க. நாதாக்க இளைஞர்கள் பேசுவாங்க, எதுவும் சரியில்லை, தப்பு தப்பு இல்ல, எல்லாமே சரி, நான் ஆண் அப்படிம்பாங்க. அது அங்க இருக்கிற பெண்கள் எப்படிங்க அதை ஒத்துக்கலாம்? அவங்க மனைவியா இருந்தாலும் ஒத்துக்கலாம். நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் பிறப்புறுப்பிலிருந்து வந்த எந்த ஆணுக்கும் எங்களை மட்டமாக பேச உரிமை. பிறந்தது அந்த இடத்துல, அங்கிருந்து அந்த இடத்த வச்சு நீ தொழில் பண்றேங்கிறிய, வெக்கமா இல்ல? நீ பிறந்தது அந்த இடம் தானையா? உன் தலை அங்க இருந்தானே வந்துச்சு, உன் தலை என்ன வானத்துல இருந்து குதிச்சுதா? எங்களோட பிறப்புறுப்பை வச்சுட்டு எத்தனை நாள் நீங்க பேச போறீங்க தொழிலாளி பாலியல்னு? அசிங்கமா இல்ல? அருவருப்பா இல்ல? நீங்களாம் ஒரு கட்சி தலைவன்.
சரி, பார்ப்போம் மேம். இந்த வழக்குங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.